அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இப்பதான் லைட்டா குளிர்ற மாதிரி இருக்கு.
டேய் கொலைக்காரி சொல்றதெல்லாம் இங்க சொல்றியாடா டேய் பாவி.
தெரியாத மணியில கழட்டணும். ஐயோ தெரியாது சொல்லிட்டமா. விடுமா விடுமா. எதில் விட்ட மந்திரத்தை?
அதுல விட்ட அப்படி இடிச்சு.
குளிர்துன்னு சொன்னடா. இதுல விட்ட மந்திரத்தை.
டேய் எங்கடா பாவி மந்திரமா சொன்ன நீ?
ஏமா நீ அப்படி போமா, தயவு செய்து. உன்னாலேயே மந்திரம் மாத்திரம் பொழுது.
பாருங்க.
சார் உடம்பால் தானே?
டேய் என்னடா சொல்ற?
ஐயோ என்னடா உடம்பாலன்ற?
கல்யாணம் முடிஞ்ச உடனே பால் மரம் தானே?
அடடே, முதலிரவுக்கு பால் பழம்.
டேய் முதல்ல
அதே அதே சொல்லிடுறேன் சொல்லிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ஆ
சொல்லுப்பா.
குருவே குருவே விண்ணப்பம் காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் சேத்பட்டுக்கு 6:30 மணிக்கு வந்து நின்றானா 7:30 மணிக்கு வந்து நின்னவனும் இவனுக்கு யாது வரனு கேட்டான் ஜாம்புவேந்தன்.
அடாப்பா.
ஓடுற ரயில்ல வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறானா காலி கதவு தரே அரிச்சந்திரா வழிவிடு உங்க தூக்குடா தூக்குடா.
ஏய் அர்ச்சனா அப்படியே
இருப்பாரு.
ஏய் குத்தனா என் மகனே,
என்னங்க
அச்சந்திர கோயிலான சொல்ற மத்தலான சொல்கிறே.
அச்சன் கோயில ஏம்பா ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாது, அப்படியே உக்காந்துக்கிறியாப்பா.
வேற என்ன கம்யூனிட்டி போயில பொறுமையா சொல்லு.
என்ன வம்பா போச்சே. மேம் மாலை எடுமா,
டேய் கல்யாணத்துக்கு மந்திரம் சொல்றான்.
ஐயரா ஐயரு.
மாலை ஏறி மாலை ஏறி.
பாவி டேய் டேய் உன்னை வச்சு வேதனை படுறேன் பாரு.
என்ன வச்சுட்டு இருக்கியா?
ஏய்
சண்டாளா சண்டாளா மூடுறா வாய,
என்ன வச்சுட்டு இருக்க? அவ அப்படியே நின்னுட்டு இருக்காளே.
வாயில குத்து அப்படியே.
ஏய் நாட்டு மகாராணி. ஐயருவ வாடா.
நோக்கு எதனா சுகர் இருக்கா?
டேய் சொல்றேன்.
ஏன் அவ்வளவு கோபம் வருது?
ஆ வராது.
இல்ல சக்கரை வியாதியா?
ஏடா கூடமா பேசினா.
சக்கரை யாருக்கே இவருக்கு சொல்றியா? டேய் எனக்கு தான்ப்பா,
இவாள் அதுக்கு மேல
அவர் சக்கரை
எனக்கு தான்டா அக்கறை.
இவ அதுக்கு மேல இவன் சரியா இருந்தா தானே.
சும்மா நக்கரை பெருமனு
பழம் பழம்
சும்மா இருக்கிறவனா எதுனா சொல்றான். நீ சரியில்லை.
சரி சரி.
சக்கரை இனிக்கிற சக்கரை. நீ ஒடியாந்து நீ அப்படியே நிக்கிற, நீ கம்முனு நான் பேசுகிறேன், நீ சொல்லாண்டா நீ.
அவ வேற ஏதோ சொல்ல வந்தா போட்டு அப்படியே அமுக்கிட்டா.
ஏய் தாலி கட்டிய கணவன் பேர சொல்ல மாடி இடிக்கிறான் பாத்தியா?
என்ன பேசுறடி?
ஏ அடா பாவி, சாப்பா வாங்கிடுச்சு நடுப்புட்டாரு கால அவள் கதையை அப்படி அடிக்கிறப்பா.
வேறுமனு நேராவது சொல்லட்டுமா? கல்யாணம் சொல்லட்டுமா?
சொல்லுப்பா.
ஆம் ஆம் தேவதேவம் சுபதேவம் சூரிய கோட்டி சமம். ஆம் சுக்காபரம். ஆம் ஸ்ரீசலேதம். நாராயணம் சோதாபம் தசி ஏத்துக்கு போங்க பாப்பா.
ஏய் ஏய் என்னையா?
ஏன்டா என்னடா ஆச்சு உனக்கு?
என்ன என் மந்திரம் சொல்ல விடுறேன் நான் ஏந்தாலே சும்மா நோண்டிக்கிட்டே ஏந்தாலே
யோ அறியாதுங்க அப்படிதான்
டேய்
என்ன அறியாத்துங்க?
இருக்கா.
சின்ன சிறுசு அப்படிதான்டா இருப்பாங்க.
உங்க அண்ணன் அங்கேயா போகுது.
பெரிய மனுஷெல்லாம் உட்காந்துட்டு இருக்கா மணமேடையிலே இப்படி கலர் இருந்தா அவ நைட்டுக்கு சும்மா இருப்பாளா?
நீ என்ன
யோ உன் வேலை என்ன?
ஐயரே ஐயரே, மாப்பிள்ளை சீனிட்டே இருக்காரு.
உக்காரியா. என்ன பொட்டிக்கார் பக்கத்துல போய் உட்காரு நோண்டிண்டே இருப்பாரு. பெருமனேறி கம்முன்னு இருக்குப்பா. ஏப்பா சும்மா இருக்குப்பா, மந்திரம் வரல எனக்கு. எதில் விட்டுனே தெரியல மந்திரத்தை. ஆம்
ஏங்க கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம கிளம்பிடலாங்க.
உண்மைதான்.
ஆமா
ஆமா, நீ எங்க கூப்பிடுறியோ அங்க நான் வரேன்.
ஒரு கட்ட பிற ரெண்டு மம்டி எடுத்துக்கின்னு கிளம்பிடுங்க. ஐயா, ஒரு கட்ட பிற ஒரு மம்டி எடுத்துன்னு கிளம்பி ரெண்டு பள்ளம் தோண்டி ரெண்டு பேரும் பக்கம் படுத்துக்கின்னு மண்ணை தள்ளிக்குங்க.
ஏன்டா எதுக்கு?
அதுதான் அறியாத்துங்க. உங்களுக்கு என்ன வயசான காலத்துல
ஏன் எங்களுக்கு என்ன வயசாகி போச்சேண்ணா? டேய், ஐம்பதிலும் ஆசை வரும்.
டேய் சின்ன சிறுசுங்க அவங்க.
ஆசையுடன் பாசம் வரும், அதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா. இனி நான் செல்ல நான் செல்ல சுகந்தான மாட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டே.
டேய் குழந்தைங்க அவங்க சின்ன சிறுசுங்க, அப்படி எப்படி இருப்பாங்க?
டேய்
நம்ம இருக்கலாமா? ஆரம் இல்ல.
மந்திரம் சொல்ல விடுங்கம்மா. ஏமா போமா, எட்ட போமா. என்ன வந்து பார்த்துட்டு இருக்க? பொண்ணு நான் குஞ்சு பார்த்துட்டு இருக்கா?
ஐயா குனிந்து பார்க்கிறேன்.
குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கா.
ஆமா.
என் மருமக வெக்கப்படுறாப்பா.
ஐயோ, வெக்கத்தை தூக்கி அக்கத்துல வையுமா. இந்த மாதிரி வெக்கப்படுறதா ஆல் ரவுண்டு வரும். எனக்கு தெரியாதா?
பொண்ணு நீரோட்டம் பாக்குறாங்க.
ஸ்ரீ சைலே சத்யா பாத்திரம் திவாத்து கொண்டர் வந்தே ரவியஜா மாதரமணி கஸ்தூரி திலக வேலாட்ட வலிக வச்ச சிலே கௌஸ்துவம் நாசகே நமக்கிதம் கருதிலே வேடுகிறே கங்கணம் கோவஷ்ட பரிவஷ்டித கோபால சூடாமணி ஸ்ரீ சைலே சத்யா. அதே தான் சொல்லிக்கலாம். உங்களாலேயே மந்திரம் மறந்து போகுது.
டேய் மந்திரத்தை மாத்துடா.
ஏன்னா அது மாலையை பிச்சு பிச்சு போட்டுனுக்குற.
பூ போறதுல
பூ தானே போடணும். உதிரி பூ எவ்வளோ பூ இருக்குது?
எங்க
உதிரி பூ எவ்வளோ இருக்குது உள்ள?
வேலையை விட்டுட்டு நான் போய் உதிரி எடுத்துன்னு வருவேன்ப்பா.
அந்த மாலை என்ன நல்லா இருக்கிற மாலை பிச்சு கல்யாண மாலை இல்லை.
உனக்கு அடிக்கிற வேலை தானே இதெல்லாம், நீ பார்த்துட்டு இருக்க?
யோ மந்திரம் சொல்லியா?
அட இருங்கப்பா. ஆம், 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாயிரமா, அம்போகத்தை வாங்கியாயிரமா, டிபனுக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியாயிரமா, அவங்க உங்க பையத்துக்குன்னு வேனில் ஏறி ஆயிரமா, சேட்பட்டு போய் இறங்கியாயிரமா, ஆளுக்கு 4 இட்லி ஒரு வடை சாப்பிட்டாயிரமா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியாயிரமா, பஸ் ஸ்டாண்டில் உலாத்துறவங்க உலாச்சாயிரமா. இன்னைக்கு நாடகத்துக்கு மேல் மருவத்தூர் அடுத்த கீழ் மருவத்தூர் நாடகத்துக்கு வந்து சேர்ந்த நமாய நம.
மேல் மருவத்தூர் அடுத்த கீழ் மருவத்தூர்
கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தெரி.
கேக்குதானே?
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
மணி நங்கடி
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்,
எங்க போட்டா? போடுங்க.
வாழ்க மணமக்கள்.
ஐயோ ராஜா,
ஐயோ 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 அம்மா இறைவா, இது என்ன கொடுமை ஆண்டவா, என்ன கொடுமை அம்மா. அம்மி மிதித்து அருந்ததைய பார்த்து ஊரறிய உலகம் அறிய அக்கினி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மன மேடையில் மாலைய மாற்றி மாங்கல்ய கட்டிய மறு நிமிடமே ஏன் கணவரை காணவில்லை அம்மா. இனி நான் அவரை பிரிந்து எப்படி வாழ போகிறேன் இறைவா. பார்வையிலே பந்தல் கட்டி பரிவ நெஞ்சிலே மேல கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
பார்வையில்
மருமகளே மருமகளே மருமகளே
இறைவா அம்மா,
அழவேண்டமா
பார்க்க வந்தேன் பார்க்க வந்தேன் பார்வை இல்லையே, பார்வை இல்லையே.
அழவேண்டமா அழவேண்டமா
கண்ணோடு கண்ண வைத்து கண்ணருகே உன்னை வைத்தே.
மருமகளே மருமகளே அழவேண்டமா
கண்ணோடு கண்ண வைத்து கண்ணருகே உன்னை வைத்தே. இன்னொருத்தி உன்னருகே பழக வந்தாளே.
பார்வையிலே அந்த
மருமகளே மருமகளே அழவேண்டமா விதமாக
என்னடா நான் என்ன பாவத்தை செஞ்சேனடி அம்மா? அம்மா, தலைவாரி பூ முடிப்பே பொன்முகத்தில் நான் பொட்டு வைப்பேன். என்னங்க அம்மா, நான் தலைவாரி பூ முடிப்பே பொன்முகத்தில் நான் பொட்டு வைப்பேன். கைகளிலே பால் எடுத்து பருகவில்லையே.
பார்வையிலே
மருமகளே அழவேண்டமா
அப்பா
மகளே கற்பகவல்லி,
அப்பா, என்ன பாவத்தடை செய்யறப்பா? மனமேடையில் மாலையை மாற்றி மாங்கல்யம் கட்டிய மறுபடியும் என்னுடைய கணவர் எங்கு சென்றார், என்ன ஆனார் என்று தெரியவில்லை. என் தந்தையே, உன்னுடைய மகளுடைய வாழ்க்கையை பாருங்களப்பா.
மகளே கற்பகவல்லி,
அப்பா, வாழ்நாள் முழுவதும் என்னுடைய கண்கள் இருந்து ஒரு சற்று கண்ணீர் கீழே விழக்கூடாது என்று நினைத்தீர்கள். ஆனா இந்த பாவினா மன மேடையில் கணவனை பிரிந்து தனிமரமா தவிக்கின்றன அப்பா.
மகளே கற்பகவல்லி, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து மனமேடையில் பார்க்க வேண்டும் என்று என் மனதார ஆசைப்பட்டேன் மகளே. சின்ன சிறு வயதிலே தாய் இழந்த உனக்கு ஒரு கணவன் வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். மணமேடையில் மாங்கல்யம் சூட்டும் முன்பே மறைந்து விட்டாரே மணமகன். நான் என்ன செய்வேன் மகளே?
மன்னர் பெருமானி, நமது நாட்டு வீரர்களையும் இந்நாட்டு வீரர்களையும் 4 திசையாக அனுப்பி இளவரசர் எங்கிருந்தாலும் சரி தேடி கண்டுபிடித்து அழைத்து வருவது என்னுடைய கடமை.
செய்து முடிங்கள்.
வருகிறேன்.
அப்பா புறப்படுங்கள் அப்பா.
மகளே,
என்னுடைய கணவரை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து வந்து என்னிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் அப்பா.
அப்படியே மகளே, சென்று வருகிறேன்.
புறப்படுங்கள் அப்பா, புறப்படுங்கள் அப்பா. அத்தை!
மருமகளே மருமகளே மருமகளே.
அத்தா.